Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் நான் இன்னைக்கு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சிவபெருமானுடைய 64 திருவிளையாடல்களில் இதுவும் ஒரு பகுதியாகும். 64 திருவிளையாடல்களில் விடை இலச்சினை விட்ட படலம் 34வது படலமாக பார்க்கலாம் வாங்க. குலபூசண பாண்டியன் மதுரையை ஆட்சி செய்தபோது காஞ்சியை தலைநகராக கொண்டு காடு வெட்டிய சோழன் என்னும் அரசன் சோழ நாட்டை ஆட்சி செய்து வந்தான். அடர்ந்த காடுகளை சரி செய்து மக்கள் வசிக்கும் இடமாக மாற்றியதால் அவன் காடு வெட்டிய சோழன் என்று அழைக்கப்பட்டான். அவன் சிவபக்தனாக திகழ்ந்தான். ஒரு சமயம் காமாட்சியை தரிசிக்க முனிவர் ஒருவர் சோழனை கண்டு மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரின் பெருமையை விரித்து கூறினார். இதனை கேட்டதும் அவனுக்கு மதுரையில் மீனாட்சி அம்மனுடன் அருள் புரியும் சொக்கநாதரை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. நாளுக்கு நாள் சோழனின் ஆவல் அதிகரித்து கொண்டே சென்றது. சொக்கநாதர் சோழனுக்கு தரிசனம் தர விருப்பம் கொண்டார். ஒரு நாள் சோழனின் கனவில் சித்தரின் வடிவில் தோன்றிய சொக்கநாதர், சோழனே, நீ மறுவேடம் கொண்டு யாருடைய துணையுமின்றி மதுரை வந்து மீனாட்சி அம்மன் உடனுறை சொக்கநாதரை வழிபடுவாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளினார். மிகவும் ஆச்சரியமடைந்தான் சோழ மன்னன். உடனே காடுவெட்டி சோழன் விழித்தெழுந்தான். பகை நாடான பாண்டிய நாட்டுக்கு எவ்வாறு சொக்கநாதரை சென்று வழிபடுவது என்று எண்ணிக்கொண்டிருந்த தனக்கு மாறுவேடத்தில் வருமாறு சித்தர் கூறியதை கேட்டு பெரும் மகிழ்ச்சி குறைந்தான். அவனுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாமல் போனது. அன்று இரவே மாறுவேடம் பூண்டு சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மனையும் வழிபாடு மேற்கொள்ள ஆவலுடன் மதுரை நோக்கி புறப்பட்டான் காடுவெட்டி சோழ மன்னன். சோழன் பல்வேறு ஆறுகளையும் மலைகளையும் தாண்டி இறுதியில் மதுரை நகரின் வடக்கு எல்லையான வைகை ஆற்றினை அடைந்தான். அப்போது வைகை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. பொற்றாமரை குளத்தில் நீராடி இறைவனை தரிசிக்க விருப்பம் கொண்டு வந்த எனக்கு இது என்ன சோதனை? பாண்டியன் கண்டால் துணையின்றி வந்த என்னை சிறைப்பிடிப்பானே. வெள்ளம் வடியும் வரை பொறுமையாக காத்திருந்து செல்லவும் வழியில்லையே என பலவாறு எண்ணி வேதனையுற்றான்.
மிகவும் மனம் வேதனையுற்ற அவனுக்கு சொக்கநாதர் சித்தர் வடிவில் வந்து, மீனாட்சி அம்மையை பார்க்கப் போகிறேன், நீயும் வருகிறாயாப்பா என கேட்டார். கனவில் கண்ட சித்தர் நேரில் வரக்கண்ட சோழன் மிகவும் ஆச்சரியமடைந்தான். மனதில் ஏகப்பட்ட மனம் சந்தோஷமடைந்தான். சித்தர் வையை பார்க்க வையில் வெள்ளம் குறைய ஆரம்பித்தது. சோழன் பெருத்த ஆச்சரியத்துடன் சித்தரை பின்தொடர்ந்து சென்றான். கோவில் அருகில் வரும்போது நடு இரவாகிவிட்டது. ஆகையால் ஆலயம் அர்த்தஜாம பூஜை முடிந்து பூட்டப்பட்டுவிட்டது. இதனால் மீண்டும் சோழன் வருத்தத்துடன் நின்று கொண்டிருந்தான். அப்போது சித்தர் வடிவில் இருந்த சொக்கநாதர், ஆலயத்தின் காவல்காரன் எனக்கு மிகவும் வேண்டியவன், நான் போய் அவனிடமிருந்து சாவி வாங்கி வருகிறேன், நீங்கள் சொக்கநாதரை தரிசிப்பீர்கள், கவலை வேண்டாம் என்று சொல்லி திறவுகோலை வாங்கி வந்து ஆலய கதவுகளை திறந்து விட்டான். பொற்றாமரையில் நீராடி அம்மனையும் சொக்கநாதரையும் கண்குளிர தரிசித்து வழிபட்டு போற்றி பாமாலை பாடினான் சோழ மன்னன். இருட்டிலும் அவன் மிக தெளிவாக பார்க்கும் தன்மையை சிவபெருமான் அருளியிருந்தார். விடியும் நேரமாகியும் அவன் புறப்படவே இல்லை. சித்தர் வடிவில் இருந்த சொக்கநாதர், சோழமன்னா, நீ இங்கு இருப்பதை பாண்டியன் அறிந்தால் உனக்கு துன்பம் உண்டாகுமே. ஆதலால் நீ இப்போது காஞ்சியை நோக்கி உன்னுடைய பயணத்தை ஆரம்பிப்பது மிகவும் நல்லது என்று கூறினார். பின்னர் சோழனை அழைத்து கொண்டு வடக்கு வாசல் வழியாக வந்தார். கோவில் வெளியே வந்ததும் கோட்டை கதவை அடைத்து தாளிட்டு நந்தி முத்திரையை வைத்தார். பின் வைகையின் அக்கறைக்கு கொண்டு சோழனை விட்டுவிட்டு பெற்றுச் செல்வாய் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். ஆலயத்தை மறுநாள் திறக்க வந்த ஊழியர்களுக்கு அதிர்ச்சி. வழக்கமாக ஆலய கதவுகள் மூடப்பட்டதும் அவற்றில் பாண்டிய முத்திரையான மீன் முத்திரையை பதிப்பார்கள். ஆனால் அன்று அங்கே காணப்பட்டதோ நந்தி முத்திரை. அது பல்லவ நாட்டிற்கு உரியது. பல்லவம் அப்போது சோழர் ஆட்சியில் இருந்ததால் அது சோழ முத்திரையாகவும் பயன்பட்டது. அதை மதுரை ஆலய கதவுகளில் பொறித்தது யார்? செய்தி தெரிந்ததும் பாண்டிய மன்னன் மிகவும் கொதித்தான். எனக்கு தெரியாமல் எதிரி இங்க வந்து போயிருக்கிறான். இந்த பாண்டிய நாட்டின் மானத்திற்கும் வீரத்திற்கும் மகா இலக்கு. எப்படி நடந்தது இந்த அநியாயம்? இப்பழியை துடைக்க நாம் உடனே சோழ நாட்டின் மீது போர் தொடுக்க வேண்டும் முழங்கி படை திரட்ட உத்தரவிட்டான். போர் ஆயத்தங்கள் மும்முரமாக நடந்தன. விடிந்தால் படைகளுடன் சோழ நாட்டை நோக்கி புறப்பட தயாராக இருந்தார்கள். குலபூசண பாண்டியன் இரவு தூங்கச் செல்லும் முன்பாக சொக்கநாதரிடம் முறையிட்டு வேண்டினான். இரவில் குலபூசண பாண்டியனின் கனவில் தோன்றிய சொக்கநாதர், உன்னைப் போலவே காடு வெட்டி சோழனும் என்னுடைய பக்தன். அவன் எம்முடைய தரிசனம் வேண்டினான். அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற மாறு வேடத்தில் அவனை வரச் செய்து திருக்கோவிலின் வடக்கு வாயில் வழியே உட்செல்ல செய்து வழிபாடு மேற்கொள்ள செய்து காஞ்சிக்கு திருப்பி அனுப்பினோம். இறுதியில் வடக்கு வாயில் கதவிற்கு நந்தி முத்திரையை வைத்து மூடினோம். சோழனின் பக்தியை எடுத்துரைக்கவே இவ்வாறு செய்தோம். சோழன் மீதுள்ள சினத்தை விடு, பகையை மற. அவனும் உன்போல் ஒரு சிவபக்தன் என்று கூறினார். இதனை கேட்டதும் குலபூசண பாண்டியன் விழித்தெழுந்தான். இது சொக்கநாதரின் திருவிளையாடல் என்று அனைவருக்கும் அறிவித்தான். பின்னர் தனது மகனான ராஜேந்திர பாண்டியனிடம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு சிவபேறு பெற்றான் குலபூசண பாண்டியன். சிவபெருமான் இந்த திருவிளையாடல் செய்து இதன் மூலமாக உலகிற்களித்த நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் அனைவருக்கும் பொதுவானவன் என்பதை இந்த திருவிளையாடல் மூலமாக அனைவருக்கும் உணர்த்தினார். நீங்கள் இந்த கதை மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.